வணக்கம் டான் சொந்தங்களே, அந்த காலம் இந்த கால நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் ஒரு முறை சந்திப்பதிலே சந்தோஷம். நான் ஜெயா. வார வாரம் ஒரு சமூகத்துக்கு பிரியோசனமான, சமூகத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைப்பொன்றோடு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது வழக்கம். இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒரு நல்ல தலைப்போடு வந்திருக்கின்றோம். என்னவென்று சொன்னால், பொதுவாக எங்கள் தமிழ் மரபிலே திருமண பந்தம் என்பது ஒரு ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்வார்கள். ஆனால் அண்மை காலங்களிலே நடைபெறுகின்ற விடயங்களை பார்க்கும்போது அது மிக குறுகிய கால பயிராக, ஒரு ஒரு சில மாதங்களோடு முடிவடைகிற பயிராக அது மாறி வருகிறது. ஏராளமான விவாகரத்து வழக்குகள், கணவன் மனைவிக்கு இடையிலான முரண்பாடுகள், பிளவுகள், வன்முறை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்கள் எங்கள் மண்ணிலும் சரி சர்வதேச அரங்கிலும் சரி அவ்வப்போது நடந்து வாரதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன அடிப்படை காரணங்கள், அதிலிருந்தெல்லாம் நாங்கள் எவ்வாறு விலகி இருக்கலாம், ஏன் இந்த திருமண பந்த நிகழ்வுகள் ஒரு குறுகிய கால விடயங்களாக மாறிப்போச்சு, விரைவாகவும் திருமணம் நடக்கிறது, விரைவாகவும் அந்த திருமணம் பிளவடைகிறது, ஏராளமான வழக்குகள் நீதிமன்றங்களிலும் ஏராளமான தம்பதிகள் போலீஸ் நிலையங்களிலும் குவிகிறார்கள். எங்களுக்கு எப்போது விவாகரத்து, எப்போது இந்த திருமண பந்தம் பிரியும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் காத்து கிடப்பதை கூட நாங்கள் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன அடிப்படை காரணங்கள், எங்கள் மண்ணிலே இது அதிகரித்து செல்வதற்கான பின்புலங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் ஆராயப் போகின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே வழக்கம் போல கருத்துக்களை தெரிவித்து உங்களையும் எங்களையும் சிந்திக்க தூண்டக்கூடிய வகையிலே வருகை தந்திருக்கக்கூடிய கருத்தாளர்கள், அறிஞர்கள் எல்லோரையும் நிகழ்ச்சியின் சார்பிலே நான் வரவேற்றுக் கொண்டு முதல் கேள்விக்கு நான் இப்பொழுது செல்லப் போகின்றேன். அந்த காலத்திலே திருமண பந்தங்கள் இருக்கின்ற நடைமுறைக்கும், அதாவது திருமண பந்தங்கள் இருந்த அந்த பிணைப்புக்கும் இப்பொழுது இருக்கின்ற பிணைப்புக்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? ஒற்றுமைகள் குறைவு, வேற்றுமைகள் கூட. என்னென்ன மாற்றங்களை நீங்க பாக்குறீங்க?
வணக்கம். எங்களுடைய டான் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். இன்றைய அந்த காலம் இந்த கால நிகழ்ச்சியிலே நான் நினைக்கிறேன் ஒரு அற்புதமான ஒரு சிந்திக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு தேவையான ஒரு தலைப்பாக இது இருக்கிறது. மிக்க மிக்க மகிழ்ச்சி. டான் தொலைக்காட்சிக்கு நன்றி இந்த தலைப்பை எடுத்ததற்கு. அதாவது நாங்கள் டிவோர்ஸ் இன்று பரவலாக கதைக்கப்படுற, அதாவது இன்றைக்கு நீதிமன்றங்களிலே கூட இன்றைக்கு இந்த அதாவது திருமண பந்தங்களிலே இணைந்து டிவோர்ஸ் கேஸ் போடுறதையாக போட்ட அந்த தருணம் எல்லாம் மாறி டிவோர்ஸுக்காகவே ஒரு நாளுக்கு கோர்ட்ஸை நடத்துகின்ற அளவுக்கு வந்துட்டு, மற்ற கேஸோடு சேர்க்காம டிவோர்ஸ் மட்டும் ஒரு நாளைக்கு அந்த நிலைக்கு இன்றைக்கு நீதிமன்றங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. நீங்கள் கேட்டது மாதிரி இந்த திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்றெல்லாம் பழைய காலத்திலே சொல்லுவார்கள். உண்மையிலேயே நாங்கள் மிகவும் வேதனையாக இருக்கிறது. இப்போ அந்த காலத்தினுடைய திருமணமும் இந்த காலத்து திருமணங்கள்னு பார்க்கிற பொழுது, இப்போ எங்களுடைய வயதோடு ஒத்துகின்ற பொழுது என்னுடைய என்னுடைய என்னை பார்த்தால் என்னுடைய என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா திருமணம் செய்தார்கள். எப்படி திருமணம் செய்தார்கள் என்று சொன்னால் எந்த பதிவும் கிடையாது அந்த நேரம்.
எந்த பதிவும் கிடையாது.
ஓ இல்லை. ஆனால் ஒரு பதிவு இருக்கிறது. எப்படி இவர்கள் திருமணம் செய்ய சமய ஆசாரப்படி திருமணம் செய்து கொண்டார்கள்.
ஜாதக விதிமுறைப்படி
அது அப்பாவும் அம்மாவும் அந்த காலத்திலே திருமணத்தினுடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற சொல்லு அந்த காலத்திலே இல்லை, திருமண பதிவு இல்லை.
பதிவு திருமணம் இல்லை.
எங்களுடைய அப்பா அம்மா, உதாரணத்துக்கு நான் என்ன எங்களுடைய அப்பா அம்மா சொல்றேன், எங்களுடைய அப்பா அம்மாவுக்கு பதிவு திருமணம் கிடையாது, சமய ஆசாரப்படி திருமணம் செய்து கொண்டார்கள் என்று என்னுடைய அப்பாவுடைய பிறப்பு சான்றிதழ் எழுதுகின்ற பொழுது அதிலே நான் பார்த்த ஞாபகம் இருக்கிறது. அப்போது
உங்களோட திருமணம் எப்படி நடந்துச்சு?
என்னுடைய திருமணம் பதிவு திருமணம், பதிவு திருமணம், அசைக்க முடியாத திருமணம்.
முறை சார்ந்து, முறை சார்ந்து இந்த வரைக்கும் அசைக்க முடியலையா?
இல்லை, அசைக்க முடியவில்லை என்று அசைக்க, அதுதான் இப்ப வாழ்க்கை அப்படித்தான் என்றால் அந்த காலத்திலே நான் அதுக்கு அந்த இடத்துக்கு வருகிறேன். அந்த காலத்திலே எங்களுடைய அப்பா அம்மா செய்த பொழுது இத்த காலம் இருந்து எங்களை எல்லாம் பெற்று வளர்த்து படிப்பிச்சு எங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு வழியை காட்டி இறந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் இந்த டிவோர்ஸோ அல்லாட்டிக்கு இவர்கள் கல்யாண சண்டை சச்சரவு வந்து பிரிந்து இருந்ததாக எங்களுடைய வயது அறிந்த காலத்திலே இல்லை.
இல்லை,
சண்டை பிடிப்பார்கள், அப்பாவும் அம்மாவும் சண்டை பிடிப்பார்கள், நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்போம். ஒரு அரை மணி நேரத்திலே அது விஷயம் முடிஞ்சிடும். பிறகு ஒற்றுமையாக ரெண்டு பேரும் குசினிக்கு இருந்து அம்மாவும் அப்பாவும் சாப்பிடுற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
பார்த்திருக்கிறேன் பழைய காலம்.
இது பழைய காலம். பழைய காலத்திலே பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருந்தார்கள். ஒரு குடும்பத்தை அதை தன்னுடைய மகளை ஒருவனுக்கு கையிலே பிடித்து கொடுக்கின்ற பொழுது அவர்கள் கடவுள்கிட்டே நேர்த்தி வச்சார், இந்த குடும்பம் தேடூடி வாழ வேண்டும், இந்த குடும்பத்துக்கு எந்த பிரிவும் வரக்கூடாது என்று அந்த தாய் தகப்பன் சிந்திக்கிற நினைக்கிற வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பாருங்கள், இந்த காலத்திலே இந்த பதிவு திருமணம் வந்ததுக்கு பிறகு எத்தனை துன்பங்கள் இருக்கிறது, எத்தனை துன்பங்கள், எவ்வளவு கவலைகள், வேதனைகள் எல்லாம் இருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். இந்த கிராமத்திலே ஒரு கிராமத்திலே ஒரு கணவன் மனைவி பதிவு திருமணம் செய்து க திருமணம் செய்து அவர்களுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது, வாழ்க்கையை முன்னுக்கு எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது அவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கிறது. ஒரு ரெண்டு குழந்தை குழந்தை மூன்று குழந்தை கொடுத்த உடனே அவர்களுக்கு ஒரு விரிசல் வருகிறது. இதை பார்க்கிறோம். இது பழமையாக நடக்கிறது. குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி சண்டை பிடிப்பது உண்டு, அவைகளுக்குள்ளே ஒரு பாரிய விரிசல் ஏற்படுகிறது. என்ன என்று பார்த்தால் அங்கே ரெண்டு பேர்லேயும் பிழை இருக்கிறது. அதாவது கணவனிலேயும் பிழை இருக்கிறது, மனைவியிலேயும் பிழை இருக்கிறது. இந்த இந்த பிழையின் காரணமாகத்தான் இவர்கள் கோர்ட்ஸுக்கு போற, நீதிமன்றம் நாட வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு தற்பொழுது இருக்கிற பெற்றோர்களும் இரண்டா துன்பம். சில வேளையில பாருங்கள், குடும்பத்திலே வந்து பார்க்கிற பொழுது ஆம்பளை வருவார், கணவன் வருவார், மனைவி இருப்பினும் அவைய வந்து சண்டை பிடிக்கல அல்ல அவைக்குள்ளே ஒரு கருத்து முரண்பாடு வரையக்கில்லை, அதுக்குள்ளே அநேகமாக பெற்றோர்கள் ஊடுருவதை நாங்கள் பார்க்கிறோம். பெற்றோர்கள் போறது, பொம்பளையுடைய அந்த பெண்ணுடைய தமையன் தம்பியாக்கள் ஊடுருவி அதுக்குள்ள போய் சண்டையை கிளப்பி ஒரு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகின்ற நிலைமை இன்று இருக்கிறது. அந்த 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 காலத்திலேயே அது அப்படி இல்லை. சில வேளையிலே ஒரு இடத்திலே சண்டை நடந்து விட்டால் தாய் தகப்பன் விலத்தி விடுவார்கள். ஏனென்றா
ஆனால் அந்த காலத்துல நிறைய கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை இருந்தது. ஆனா ஈஸியா உங்க நீங்க சொல்ற மாதிரி அந்த தந்தை தாயார் அந்த குடும்பத்துக்குள்ளே ஊடுருவதற்கு வாய்ப்பு இருந்தது.
இல்லை, அந்த காலத்திலே ஊடுருவல் எப்படி நன்றாக ஊடுருவ, அதாவது வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேணும், சண்டை சச்சரவுகள் வந்தால் அதை தீர்த்து வைப்பார்கள்.
ஆஹ்
இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, சண்டை பிடியாதெங்கோ, இதுதான். ஏனென்றால் இது பாருங்க, இந்த சண்டை என்பது வந்து எங்களுடைய எங்க எங்களுடைய சமயாசாரப்படி பார்க்கிற பொழுது எங்களுடைய நாங்கள் பார்க்க நாங்கள் இந்துவாக இருக்கிறோம், எங்களுடைய சுவாமிகள் கூட சண்டை தான் பிடிச்சிருக்கிறோம். சிவபெருமான வாதியுடைய சண்டை பிடிச்சிருக்கிறார், முருகன் சண்டை பிடிச்சிருக்கிறார், எல்லாரும் வந்து அதாவது வந்து சண்டை என்பது என்ன, அந்த அதுக்காக அவர் ஒரு ஊடல் அந்த அது நடந்திருக்கிறது.
ஒரு ஊடல் ஒரு ஊடல் ஊடல்
அதே மாதிரி இங்கே நடக்கிற பொழுது இந்த குடும்பத்தை வழி சரியாக வழி நடத்த தெரியாதவர்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்ப ஒரு திருமணம் ஆகிவிட்டால் கணவன் மனைவி விட்டு கொடுக்கின்ற மனப்பாங்கு இப்பொழுது நான் பார்க்கிறேன் இல்லை, ஒரு சரியா குறைஞ்சிட்டு.
குறைந்து விட்டது, சரியா குறைந்து. ஆனால் அது இந்த நான் நினைக்கிறேன் அது கற்று தேர்ந்து ஒரு சமூக மட்டத்திலே ஒரு நல்ல உயர் பதவிகளில் இருக்கிறவர்களும் கூட அந்த நிலைமை இல்லை.
ஆமா, என்னென்றால் இப்ப உதாரணத்துக்கு பாருங்கள், இதுல விட்டு கொடுப்பு என்பது மிக முக்கியம். இப்ப நீங்கள் பார்க்கலாம், இதுல ஒரு கணவன் வந்து மனைவியை பார்க்கிற பொழுது, மனைவி கணவனை பார்க்கிற பொழுது அவைகள் ஒரு புரிந்துணர்வு ஏற்படாத வகையிலே தான் இந்த டிவோர்ஸுக்கு போகிறார்கள். அந்த புரிந்துணர்வு இல்லை.
நிச்சயம்
பெரிய மட்டத்திலே இருந்தாலும் அவைகளுக்கு அந்தஸ்தை பார்த்து அவர்கள் உள்ளுக்குள்ளே பிரச்சனை, வாழ்க்கை ஒரு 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 நரக வாழ்க்கை வாழ்கிறார். நீங்கள் பார்த்தா தெரியும், பெரிய இடத்திலிருந்து நீங்கள் சொன்னீங்கள், பெரிய இடத்துல கூட நரக வாழ்க்கை தான் நடக்கிறது வெளியில.
நிச்சயம். ஆனா வெளியில சொல்ல இல்லாத ஒரு கஷ்டத்துல இருக்கு,
ஆமா, சொல்லிடாது. இப்ப எங்களுடைய அதாவது கீழ் மட்டத்திலே இருக்கிறார்கள், சண்டை பிடிப்பார்கள், அடிபடுவார்கள், அங்க போவார்கள், இங்க வருவார்கள், கோர்ட்ஸுக்கு போவார்கள், வந்து அடுத்த நாள் எல்லாம் முடிஞ்சிடும். இந்த பெரிய மட்டத்திலே இருக்கிறவர்கள் அது ஒன்றும் செய்து வெளியிலே சமூகத்தை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே நரக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், குமுறி கொண்டு இருப்பார்கள்.
குமுறி கொண்டிருப்பார்கள், மனதுக்குள்ள ஒரு வேதனையை போட்டு.
ஆமா, அப்படியே நடக்கிற பொழுது கூட அவர்கள் கூட பெரிய மட்டத்திலே கூட இன்று நீதிமன்றத்தை நாடுகின்ற நிலைப்பாடு தான் இருக்கிறது.
நிச்சயம்
இங்க பாருங்க, உதாரணத்துக்கு பார்க்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச வகையிலே எங்கட ஊர்லேயே ஒரு ஒரு நாலு குழந்தையினுடைய தாய் தகப்பன் டிவோர்ஸ் எடுத்தவர்கள். அது கணவனில பிள்ளையோ மனைவியில பிள்ளையோ நான் சொல்ல மாட்டேன், அது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் ரெண்டு பேரும் பங்காளிகள், இதிலே ஒரு தர கூட சொல்லி பிரயோசனம் இல்லை. ஆனால் வழக்கு நடந்தது கிட்டத்தட்ட அந்த காலத்திலே அஞ்சு வருடமாக நடந்தது இந்த வழக்கு. பிள்ளைகள் பெருசாக வளர்ந்து பிள்ளைகள் வந்து திருமணமாகிற வயதுல வரும் வரைக்கும் அவர்கள் கதைப்பதே கிடையாது. டிவோர்ஸ் எடுத்தாச்சு, டிவோர்ஸ் கொடுத்தாச்சு, அஞ்சு வருடத்துக்கு பிறகு டிவோர்ஸ் கொடுத்து அந்த அந்த பிள்ளைகள் பெருசாக வளர்ந்து பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கிற பொழுது தாய் தகப்பன் என்று சொல்லி வருகின்ற பொழுது இவை ரெண்டு பேரும் வருகினோம். அங்க வரைக்குள்ளே அதிலே இருந்து அவர்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக போன வரலாறுகளும் இருக்கிறது.
நிச்சயமா
ஏனென்றா இதெல்லாம் பார்க்க இதை பார்க்கிற பொழுது அந்த பிள்ளைகள் வளர்கின்ற பொழுது சின்னனாக இருக்கிற பொழுது அவர்கள் அவர்கள் பாப்பா ஓ அப்பா அம்மாவும் பிரிஞ்சிருக்கணும், இது எவ்வளவு துன்பம், அந்த பிள்ளைகள் கவலைப்படுவார்கள். அவர்கள் யோசிக்கவில்லை. பேர்ந்து ஒற்றுமையாகினவர்கள், கோர்ட்ஸிலே வந்து ஒற்றுமையாகினவர்கள் அந்த நேரத்திலே குழந்தைகள் சின்ன பிள்ளையாலே இருக்க பொழுது சண்டை பிடிச்சாலும் எதை செய்தாலும் கோர்ட்ஸுக்கு போகக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வும் சிந்தனையும் அவர்களுக்கு இல்லை. அதை அதை சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு அந்த சமூகத்திலே ஆட்களும் குறைவாகத்தான் இருந்தது.
நிச்சயம்.
அப்ப இந்த வகையிலே தான் நாங்கள் பார்க்கிறோம் இந்த இந்த டிவோர்ஸ் வந்து உண்மையாக ஒரு தேவையில்லாத ஒரு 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 செயற்பாடு என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்ப வெளிநாட்டு கலாச்சாரம் இந்த பாருங்கள், வெளிநாட்டிலே இன்றைக்கு இன்றைக்கு திருமணம் செய்வார்கள், வாரக்கிழமை டிவோர்ஸ் பண்ணிடுவார்கள். அது டிவோர்ஸா இல்லாட்டி எழுத்து கணக்கில் இருக்கும்.
அது அடுத்த நாள்ல டிவோர்ஸ் ஆகிறதும் அடுத்த நாள்ல பிரிந்து போற நிலைமையும் எங்கட மண்ணிலையும் இருக்கு.
எங்க அது யாரை பார்த்து நான் நினைக்கிறேன், இந்த வெளிநாட்டு இந்த மீடியாக்கள் ஊடகங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள்ல பார்த்தா தெரியும்.
நிறைய பேர்
அதுகளை பார்த்து தான் இவர்கள் பழகினார்களோ எனக்கு தெரியாது. அவர்கள் அவர்கள் எத்தனையோ கல்யாணம் செய்வார்கள், அதுக்கு அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எங்களுடைய கலாச்சார பண்பாடு விழுமியங்களோடு ஒப்பிடுகிற பொழுது நாங்கள் மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் எங்களுடைய கலாச்சாரம் வித்தியாசமானது.
நாங்கள் ஒருதனுக்கு ஒருத்தி என்ற ஒரு கலாச்சார பண்பாடுகளோடு வாழ்றவர்கள் இல்லையா?
இல்லை இல்லை. எனவேதான் நாங்கள் பார்க்கிறோம் இந்த அன்பான இந்த குடும்பங்கள் தயவு செய்து இந்த டிவோர்ஸுக்கு போறது ஒரு கடைசி கட்டமாக இருக்கணும்.
ஒரு சாதாரணமான ஒரு விட்டு கொடுப்பு இருந்தாலே விஷயம் முடிஞ்சது இல்லையா?
ஆமா, இப்ப இதை பார்க்கிற பொழுது இன்னொரு சுவாரஸ்யமான இது, அவர் டிவோர்ஸ் பண்ணோடனே இந்த குறிப்பு பார்க்கிறார்கள் தெரியும் தானே உங்களுக்கு?
அதுதான் நான் அடுத்த கேள்வியா கேட்க வரேன்.
ஆமா, குறிப்பு பார்க்கிறார்கள் சொல்லுகிறோம், இது சரியான பொருத்தம் இல்லை, எனவே இந்த கல்யாணத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்ன நாங்கள் இதேன் செய்தபடியா தான் இது வந்து இது இன்னும் ஒரு துன்பமான ஒரு செயற்பாடு. இந்த அதாவது குறிப்பு பார்க்கிறார்கள் இருக்கிறோம், இது சரியான மோசமான இது என்றால் அவர் அவர்கள் இன்னும் அதை தூண்டி விடுவார். தாய் தகப்பனுக்கு இன்னும் ஒரு துன்பத்தை கொடுத்து அவர்கள் அப்படியே போவார்கள் மேலுக்கு. என்றால் அவர்களும் இதுக்கு ஒரு காரணம். நான் குறிப்பு பார்க்க சொன்னால் இது பொருந்தாது என்று பிரயம் செய்து வச்சேன். உங்க குறிப்பு பார்க்காமல் எத்தனையோ பேர் கல்யாணம் செய்தவர்கள் இருக்கிறார்கள், விரும்பி லவ் மேரேஜ் இன்றைக்கும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக குழந்தை குட்டிகள் பெற்று பெருவாழ்வு வாழுகின்ற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள்.
சந்தோஷமா இருக்கிறார்கள், சந்தோஷமா இருக்கு.
எனவே நாங்கள் பார்க்கிறோம் இந்த கூடுதலாக எல்லோரும் இந்த டிவோர்ஸ் என்று சிந்திக்கிறதை எங்களுடைய மக்கள் விட வேணும், கைவிட வேணும். ஏனென்றால் எந்த காலத்திலேயும் பின்னுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வரும். இன்றைக்கு பார்க்கிறோம் கனவேர் டிவோர்ஸ் எடுத்தார்கள், பிள்ளைகள் எல்லாம் திருமணம் செய்து போய்விட்டார்கள். தாயும் தகப்பனும் தனியே இருந்து படுகின்ற கஷ்ட துன்பங்கள் ஏராளம் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. அவர்கள் கதைப்பது கிடையாது, மனைவியோட கதைப்பது கிடையாது. என்றால் அவருடைய ஒரு அந்த நெஞ்சிலே ஒரு ஆணித்தரமான ஒரு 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 நிலப்பாடு ஏறிவிடும். ஏன்னா இவரோட கதைக்கக்கூடாது, இவரோட கதைக்கக்கூடாது. இப்படியே இருந்து வந்தால் பிள்ளைகளும் கவலைப்பட்டு இந்த எதிர்காலத்திலே, இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலே கூட ஒரு வடுவை ஏற்படுத்தி விட்டு தான் நாங்கள் செல்லுகிறோம் இந்த டிவோர்ஸ்.
அது ஒரு விரக்தி தன்மையை கொண்டு வரும் நிச்சயம்.
ஆமாம், அந்த வகையிலே நாங்கள் நான் நினைக்கிறேன் எங்களுடைய அன்பான இளம் குடும்பங்களே, இந்த டிவோர்ஸ் அதாவது விவாக ரத்து என்ற இதற்கு நீங்கள் போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆழமான கருத்து.
ரைட் ரைட் ரைட், நன்றி.
எங்களுடைய தமிழ் பண்பாட்டிலே திருமண பந்தம் என்பது நீண்ட காலமாக பொருத்தமான வரன்களை தேடி பொருத்தமான சம்பிரதாய கலாச்சாரங்களை பின்பற்றி ஒரு திருமண பந்தத்தை நாங்கள் எங்களுடைய மண்ணிலே செய்து வைக்கிறோம். ஆனால் அந்த திருமணம் கூட அடுத்த நாளே ஒரு கசப்புணர்வை கொண்டு வருகிறது, அவர்களுக்குள்ளே ஒரு முரண்பாட்டை கொண்டு வருகிறது, ஒரே குடும்பத்துக்குள்ளே பிரிந்த நிலையில் வாழுகிற ஒரு மனப்பாங்கை கொண்டு வருகிறது. என்ன காரணம்?
மீண்டும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான தேவையான ஒரு தலையங்கத்துக்கு கீழே நாங்கள் இன்று கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த விடயங்கள் எல்லாம் ஏன் நாங்கள் இதை கேள்வியாக கேட்க வேண்டும்? ஏன் நாங்கள் எங்களுக்கு எங்களையே நாங்கள் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவைதான் இதிலே இருக்கிறது. திருமணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவையானது. நாங்கள் அது தேவையற்ற ஒன்றாக பார்த்து விடவே முடியாது. ஆகவே அந்த திருமண பந்தத்துக்காக ஒரு உதாரணம் சொல்வார்கள், ஆயிரம் பேர் வந்து அதை பாராட்ட வேண்டும். செருப்பு தேயும் ஒரு பெண்ணை ஆணை ஒன்று சேர்ப்பதற்கான சூழல் உருவாவதற்கு. ஆகவே அந்த சூழல் உருவாகிவிட்டதென்று சொன்னால் நாங்கள் அதுக்கு போய் இனி ஒரு ஒரு இன்னும் ஒரு பிறருக்கூடான ஒரு தேவையை சலுகையை எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிய ஒரு மிக முக்கியமான ஒரு உறவு. மனிதனுடைய வாழ்வியல் பிறப்பு, அதிலே பூப்பு, அதிலே பேந்து இளைஞராக வருதல், பின்பு மூப்பெய்துதல், பேந்து அவருடைய மரணம் என பல்வேறு படிவங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் அமைந்திருக்கும். இதிலே திருமணம் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த பகுதியை நாங்கள் தக்க வைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. உண்மையிலே அங்கே இந்து கலாச்சார முறைப்படி ஊமம் வளர்க்கின்ற பொழுது அல்லது அங்கே வந்து வாழ்த்துகின்ற பொழுது பல விடயங்களை பல உதாரணங்களை சொல்லித்தான் வாழ்த்துகின்றார்கள். நீங்கள் இப்படி உண்மையிலே கத்தோலிக்க திருமண வைபவத்திலே அந்த அருட்தந்தை அவர்களால் சொல்லப்படுகிற ஐம்பதுக்கு ஐம்பது உங்களுடைய வாழ்வியல் ஒன்றாகி கொள்ள வேண்டும். அப்போ நாங்கள் தனித்தனியே அடிக்கடி நாங்கள் இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெவ்வேறு சூழல்களிலே ஆணும் பெண்ணும் வாழ்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான விடயம். ஒன்றாகின்ற பொழுது அந்த வெவ்வேறு சூழலுக்குள்ளே இருக்கின்ற அந்த உணர்வலைகள் மாறுவதென்பது அதற்கு மனதுக்குள்ளே நாங்கள் பல்வேறு விதமான சூழல்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒன்று பொறுமை மிக முக்கியமானது. மற்றது அப்ரிசியேட், நாங்கள் அவரை பாராட்டி கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை ஆணை ஒரு மாப்பிள்ளை பொம்பளை ஒன்று சேர்ந்து விட்டால் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் பாராட்டி கொள்ள வேண்டும். அதே போல ஏற்றுக்கொள்ளல் மிக முக்கியமான ஒரு விடயம். ஏற்றுக்கொள்ளல், ஒரு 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 மனைவி ஒரு அருமையான கறியை ஒரு அருமையான சமையலை செய்து கொடுத்தால் அதுக்குரிய பாராட்டை கொடுத்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று ஒரு அற்புதமாக சமைத்திருக்கிறாய், அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதுபோல கணவன் ஒரு அருமையான ஆடையை அணிந்து விட்டால் என்னண்டப்பா இந்த ஆடை எப்படி இருக்கிறது, மிக சிறப்பாக இருக்கிறது, ஏதோ ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி மிக அன்பாக அறிவாக நாங்கள் விழிக்கிறோம். அதே போல அந்த மனைவி கணவனுடைய அந்த இரண்டு பக்கங்களிலும் சமமான பங்கிலே இருக்கிறது. இங்கே நான் நினைக்கிறேன் எனக்கு முன்ன கூறப்பட்டது போல மன வெறுப்பு, மன உறுத்தல் அல்ல மன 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 வேதனை என்பது ஒரு குடும்பத்துக்குள்ளே வருவதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கிவிட முடியாது. அது எங்கு சென்றாலும் நாங்கள் பணிபுரிகின்ற இடத்தில் கூட சில மனவேதனை தருகின்ற விடயங்கள் இருக்கும். ஆனால் அதுக்காக நாங்கள் உடனடியாகவே ரிசைன் பண்ணிவிட்டு போக முடியாதே, அல்ல அந்த பணியை செய்யாமல் இருக்க முடியாதே. அதே போல திருமணம் என்பதும் ஒரு நீண்ட காலம், ஆயிரம் காலத்து பயிர். நாங்கள் எங்களுடைய மனதிலே இன்றைய காலையிலே கூட ஒரு ஊடகத்தினூடாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் அங்கே தெரிவிக்க தெரிவிக்கப்படுக்க தெரியப்படுத்தப்பட்டன. ஒன்று, பொருளாதார சூழல் திருமண உடைவுக்கு ஒரு காரணமாக அமைகிறது. அன்பு செலுத்துதல் காரணமாக அங்கே தெரியப்படுத்தப்பட்ட ஒரு கருத்து, ஒரு ஒரு திருமணம் நடந்து ஓரிரு வருடங்களுக்கு மிக அன்பாக இருப்பார்கள், மூன்று வேளையும் சாப்பிட்டீர்களா என்று கேட்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் தாயினுடைய அன்பு முழுமையாக அந்த குழந்தையிலே செல்லுகின்ற பொழுது கணவனுக்கு ஒரு மனவெறுப்பு ஏற்படுகிறது. அவரை கவனிக்கின்ற சூழல் அங்கே இல்லாமல் போய்விடுவதாக தெரியப்படுத்தப்பட அவ்வாறு இருக்க முடியாது. அந்த சூழலை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே பல நாங்கள் தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள், திரைப்பட கலைஞர்களுடைய அந்த பிரிவுகளையும் அவர்களுடைய அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிரிவுகளுக்கான காரணங்களையும் நாங்கள் பேப்பர் பத்திரிகை மூலமாக, செய்தி ஊடகங்கள், சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கிறோம். ஆனால் அவைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு, இலங்கையிலே உள்ள மக்களுடைய வாழ்வியலுக்கு அவைகள் ஒவ்வாதவை. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்பொழுது நடக்கிற ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் இப்பொழுது அந்த காலத்தில் மிகச் சிறப்பாக எனக்கு முன்னர் சொன்ன அந்த காலத்தில் இவ்வாறான பதிவு திருமணங்கள் கூட நடந்து கொள்ளாமல் பத்து பன்னிரண்டு பிள்ளைகளை பெற்று மிக அழகாக வாழ்ந்த குடும்பங்கள் இருக்கின்றன, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்போது பதிவு திருமணம் என்று வந்த பின்னர் தான் அங்கே அதற்கான பிரிவினையை தேடி பிரிவாக தேடுவதற்காக நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையிலே மிக தவறான ஒரு கருத்து. நாங்கள் பொருளாதார பிரச்சனை ஒரு குடும்ப உடைவுக்கு காரணமாகவே இருக்க முடியாது.
பிரதான காரணமாக இருக்கிறதா?
காரணம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அது முக்கியமான காரணமாக இல்லை. உண்மையிலே இன்னும் நாளாந்தம் நாளாந்தம் உழைக்கின்ற ஒரு குடும்பத்துக்குள்ளே மிக அற்புதமான ஒரு கலகலப்பான வாழ்வியல் இருக்கிறது.
பொருளாதாரத்தை தாண்டி வேற என்ன காரணங்கள் இருக்கு?
சில வேளை அவர்கள் மதிய உணவை மாலை வேளையிலே சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு குடும்பத்துக்குள்ளே மிக அற்புதமான ஒரு மகிழ்வு இருக்கிறது.
சரி,
பொருளாதார பிரச்சனைக்கு அப்பால் நான் நினைக்கிறேன், இந்த சமூக வலைத்தளங்களூடாக ஒரு கணவன் மனைவிக்கிடையே சில முரண்பட்ட சூழல்கள் அது ஏற்படுவதற்கான சூழல் இருந்தால் அதை ஒரு பெண் தனியாக சமூக வலைத்தளம் ஊடாக பார்த்து கொள்ளுகிறார். இவ்வாறான பிரச்சனை வந்தால் இதுக்கு என்ன என்றதை தேடிக்கொள்ளுகின்ற ஒரு தேடுதல் ஒன்று அங்கே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மூன்றாவது நபருடைய தொடர்பு மிக முக்கியமான பிரச்சனை சில கிராமங்களிலே இப்பொழுதும் இருக்கிறது. மூன்றாவது நபர் ஒரு குடும்பத்துக்குள்ளே தலையிடுவதால் அது தாய் தகப்பனாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய உறவுகளாக இருக்கலாம். அந்த இரண்டு உறவுகளுக்கு மேலாக மூன்றாவது நபர் தலையிடுகின்ற பொழுது அது ஒரு பெரிய பாரிய விரிசலுக்கான ஒரு தொடர்பை அது ஏற்படுத்தி கொடுக்கிறது.
சரி சரி
ஆனால் எங்களுடைய அந்த காலத்திலே அவ்வாறு அல்ல. அந்த காலம் மிக கூட்டு குடும்பமாக இருந்தோம். அங்கே ஒரு சின்ன முகக்கருப்பு வந்ததும் என்ன பிள்ளை முகங்கா வாடி இருக்கிறது என்று கேட்டு அதுக்குரிய உதாரணங்களை சொல்லி ஆதாரங்களை சொல்லி மீளவும் அவர்களோடு ஒன்றுபடுகின்ற ஒரு சூழலைத்தான் நாங்கள் அந்த காலத்திலே கண்டிருக்கோம். இப்பொழுது தனியாக தேடுகிறார்கள், ஆணோ சரி பெண்ணோ சரி, தங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற மன உடைவுகளுக்கு தனியாக அதுக்குரிய விடையை தேடி செல்லுகின்ற பொழுது பாரதூரமான விடைகளை சமூக வலைத்தளங்களூடாக ஊடகங்களூடாக பார்க்கின்ற பொழுது இது இவ்வாறு நீதிமன்றம் போனால் என்ன, அதில் இதில் இவரோடு இனி வாழ முடியாது என்ற சூழலை உருவாக்கி. ஆனால் வாழ்க்கை என்பது நூறு வருடங்களுக்கு அது பிரிந்தால் என்ன, ஒன்றாயிருந்தான ஒருத்தி ஒருத்தனுக்கு என்று எழுதப்பட்டது எப்பவுமே எழுத்தாகவே இருக்கும் என்ற கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சரி சரி. அதி அதிகரித்து வருகின்ற திருமண பிளவுகள், விவாகரத்துகள் பற்றி நாங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எந்த விடயத்தை எடுத்தாலும் அதுக்கான ஆயுள் காலம் ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் ஆயுள் காலம் அதிகரித்து செல்ல வேண்டிய திருமண வாழ்க்கையில் இப்பொழுது சுருங்கி போயிருக்கு. நேற்றைய நாளிலே திருமண பந்தத்தில் இணைந்தவர் நாளைய நாள் விவாகரத்து கோரி நீதிமன்ற படிகளில் ஏறி இறங்குகிறார்கள். இப்படியான சூழ்நிலைகள் சடுதியாக எங்கள் மண்ணிலும் சரி சர்வதேச அரங்கிலும் சரி அதிகரித்து வர்றதுக்கு என்ன காரணம்?
டான் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காலப்பகுதியில் இந்த விவாகரத்து என்பது உண்மையிலேயே ஒரு பேசப்பட வேண்டிய பிரதானமான ஒரு தலையங்கமாக இன்றைய காணப்படுது. காரணம் என்னென்னா, இது வந்து இன்றைக்கு ஒரு எப்படி ஒரு சமூகத்துக்கு போத பொருள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கோ, சமூக பிரச்சனையா அல்லது வாழ்வட்ட ஒரு சமூக பிரச்சனையா இருக்குதோ, அதே மாதிரி இன்றைக்கு விவாகரத்து என்பது ஒரு சமூக பிரச்சனையாக இன்றைக்கு மாறி இருக்கு.
மாறி
முந்தி இந்த விவாகரத்துன்றது எப்பாலும் இருந்துட்டு தான் எப்பவுமே நாங்கள் ஒரு அரிதான விஷயமாக பார்ப்போம்.
ஒரு அரிதான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது,
இன்றைக்கு அது ஒரு நாளாந்தம் கதைக்கிற ஒரு செய்தியாக இன்றைக்கு விவாகரத்து மாறிவிட்டது. இன்றைக்கு குறிப்பாக இந்த விவாகரத்துக்கான அடிப்படை காரணம் இது முந்தைய காலங்களில் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எண்பதாம் ஆண்டுக்கு முன்னம் பிறந்த அந்த தலைமுறைக்குள்ளே அந்த விவாகரத்து என்பது மிக மிக அரிதானது.
மிக குறைவாக
ஆனால் அதுக்கு பிறகு ஒரு தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னர் பிறந்தவர்களுக்குள்ள நிறைய விவாகரத்து இன்றைக்கு அதிகரித்து கொண்டு போறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது.
விவாகரத்துகள் பதிவாக.
குறிப்பா எங்கட சமூகத்துக்குள்ள இது எப்படி ஆரம்பிக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா திருமண நாளண்டுல இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. குறிப்பா திருமணத்தை நீங்க எடுத்து பார்த்தா கூட இன்றைய திருமணம் ஒரு வாழ்வியல் சம்பந்தமான நிகழ்வாக நடப்பதில்லை, வெறும் ஒரு ஆடம்பரம் சார்ந்த நிகழ்வாகத்தான் திருமணமே நடக்குது. ஒரு கேமராக்காரனுக்காக அல்லது வந்து சமூகத்துக்கான ஒரு விளம்பரத்தை செய்யற மாதிரி தான் சொந்த அப்படி அப்படி பூர்த்தி செய்யற மாதிரி தான் திருமணமே நடக்குது.
சமூகத்துக்கு பயந்து சொந்த பந்தங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யணுன்றதுக்காக
இப்ப தாங்கள் சேர்ந்து வாழணும்ன்றதுக்காக அந்த திருமணம் செய்யறதுன்றது மிக மிக குறைவானதாக இருக்குது இன்றைக்கு.
குறைவா இருக்கு.
அப்ப அந்த ஒரு அந்த ஒரு அந்தஸ்து, ஒரு விளம்பரம், இப்படி தான் இப்படி ஒரு ஆடம்பரமா திருமணம் செய்தன்றதை சமூகத்துக்கு காட்ட வேண்டும் என்றதுக்காகத்தான் அப்படி ஆஹ் அதை விட நான் செய்யணும் நான் செய்யணும் அப்புறம் ஆடம்பரமா மாறிவிட்டது.
ஒரு அந்தஸ்து நோக்கம் கருதி செய்கிறார்கள் இல்லையா? சில நேரம் ஒரு போட்டி நிகழ்ச்சி கூட இருக்கு. அவருக்கு அப்படி ஒரு திருமணம் செய்து அதை விட நான் பெருசா செய்யணும்.
ஒரு வாழ்க்கை முறை, ஒரு வாழ்வியல் முறைமை ஒரு இன்றைக்கு ஒரு ஆடம்பரமா மாறிவிட்டது. அப்ப அப்படி மாறினா பிறகு அவர்கள் ஒரு குடும்பத்துல வாழைக்க பெரும்பாலும் இன்றைய குடும்பங்கள் தனி குடும்பமா இருக்குது.
நிச்சயமா
அப்ப தனி குடும்பமா இருக்கைக்குள்ள கணவன் வந்து வேலைக்கு போறார், மனைவி வேலைக்கு போயினோம், ரெண்டு பேரும் வாரதே இரவு தான் வரையினோம். இரவு வந்தா அவர் தண்ட வேலையை பார்க்கிறார், இவர் தண்ட வேலையை பார்க்கிறார். இவா தன்னுடைய ஓ அப்ப மன அழுத்தத்தோட வரையினோம்.
வரும்போதே ஒரு மன அழுத்தத்தோட வருவார்கள்.
அப்ப இவர் ஒரு கணவன் வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்லக்கூடிய நிலையில மனைவியும் இல்லை, மனைவி வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்லக்கூடிய நிலையில கணவனும் இல்லை.
மனைவி இருக்க மாட்டார்.
அப்ப ரெண்டு பேரும் இரவு வந்து வேட்டு வேலையெல்லாம் செய்து போட்டு தாங்கள் தாங்கள் தங்களோட வாழ்க்கை படுத்து நித்திரை கொண்டு விடிய காலம் எழுப்பி திரும்ப அந்த வாழ்க்கையில போயிடும்.
நிச்சயமா நிச்சயம். அதுக்குள்ள இடையில ரெண்டு மூணு மணி நான் போனேன் பார்த்துட்டு.
ஓ ரெண்டு மணி தேலம் போனேன் மாதிரி இப்ப கதைக்கிறது மிக குறைவு. அப்ப முந்தைய ஒரு கூட்டு குடும்ப
அதே நேரத்தில் இன்னொரு விடயம் சொல்றேன் சார், இரவு சாப்பாடே ஆர்டர் பண்ணி தான் எடுத்து சாப்பிட்றாங்க.
இரவு சாப்பாடே ஆர்டர் பண்ணி சாப்பிடணும், அப்படி ஒரு நிலைமை தான் போகுது. இப்ப ஒரு குடும்பத்துக்குள்ளேயே கணவனும் மனைவியும் ஒரு வாடகைக்கு எடுத்து இருக்கிற மாதிரி தான் இப்ப ஒரு குடும்ப வாழ்க்கை போய் கொண்டிருக்குது.
அவர் தன்னுடைய வேலை, இவ தன்னுடைய வேலையா
அதனுடைய வேலை பார்த்து கொண்டு போற மாதிரி இருக்குது. ஆனா வெளி உலகத்துக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்ற மாதிரி காட்டினோம் காட்டினோம்.
சந்தோஷமா வாழ்ற மாதிரி ஒரு ஒரு பாதி.
அப்ப அப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை முறைமை எங்கட சமூகத்துக்குள்ள இப்ப புதிய ஒரு கலாச்சாரமா வந்துட்டுது. இப்ப ஆஹ் சமூகத்துக்கு பயந்து ஒரு குழந்தைய பெறுறது குழந்தைய பெறுறது பேந்து அந்த ஒரு குழந்தை காணுமெண்டு சில பேர் இருக்கிறது, சில பேர் கண்ண நாளை புற ரெண்டு குழந்தைய பெற்று ஒரு குடும்பமா தங்களை காட்டினமே ஒழிய அந்த குடும்பத்துக்குள்ள அவை நெருக்கமாக இருக்கணும்னா மிக மிக சரியான குறைவு, சரியான குறைவு இன்றைக்கு.
அதே போல சமூகத்துக்கு பயந்து ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்றாங்க இருக்கிறார்கள். இருக்கிற அந்யோன்ய உறவோட இருக்கிறார்களா என்பது இல்லை.
இப்ப சரியான குறைவு கதைக்கிறதே இல்லை, கதைக்கிறதே இப்ப தன்னை விருப்பங்களை அல்ல தன்னை ஆசைகளை சொல்லக்கூடிய நிலைமையில மனைவியும் இல்லை, மனைவியினுடைய ஆசைகளை கேட்கிற நிலைமையில இன்னைக்கு கணவனும் இல்லாத ஒரு உறவு தான் இப்ப போய்கொண்டே இருக்கு.
அந்த மனநிலைகள் எப்படி இப்படி மாறி போச்சு?
இல்ல அந்த மனநிலைமைகள் பெரும்பாலும் ஏன் மாறினா ஒன்று ரெண்டு பேரும் வேலைக்கு போறது ஒரு காரணம், ரெண்டு பேரும் வேலைக்கு போறது.
ஒரு காரணம்
அதை விட ரெண்டு அடுத்தது என்ன பிரச்சனை, அதிக எதிர்பார்ப்பு அதிக எதிர்பார்ப்பு.
அதிக எதிர்பார்ப்பு,
நாங்கள் ஆடம்பரமா வாழணும், மற்றவைக்கு முன்னால பெருசா வாழ்ந்து காட்டணும், அதை வேண்டணும் இது வேண்டணும், பகட்டு வாழ்க்கை, ஒரு போலியான வாழ்க்கையை வாழணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில அந்த ஒரு ஓட்டத்திலே ஓடிக்கொண்டே இருக்கு இந்த சமூகம், ஓடிக்கொண்டே இருக்கு.
ஒரு பகட்டு வாழ்க்கை இல்லையா? வாழ்வு
அப்ப குடும்பத்துக்காக ஓடுறோம் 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 என்று சொல்லி குடும்பத்தை விட்டே ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் அரவாசி இந்த விவாகரத்துக்கு காரணமா இருக்கு.
விலகி கொண்டு
அப்ப ஒரு கட்டத்தில தான் அவைக்குள்ளே அந்த குடும்பத்துக்குள்ள தங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இல்லை என்றதை அவ உணரினம் உணரினம்.
நிச்சயமா
அப்ப இதுக்கு பிறகும் அந்த குடும்ப வாழ்க்கையை அங்கால கொண்டு போறதுல அவைக்கு பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது.
சிக்கனம்
இப்ப முந்தைய ஒரு கூட்டு குடும்பத்துல இப்ப தாயோட இருப்பினம், தாயோட இருந்தால் கணவன் இல்லை என்றாலும் அந்த கணவன் இல்லை என்ற தன்மை தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஏனென்றால் அங்க வந்து தாய் இருக்கும், சகோதரங்கள் இருக்கும், அவ எல்லாரோட கதைச்சிட்டு இருப்பா. அல்லது மாமி வீட்டை போய் இருந்தா கூட கணவன் இல்லை என்றாலும் மாமியின் கணவன் தங்கச்சி யாரோட கதைச்சிட்டு இருப்பினம், ஆறுதல் ஆறுதல் சொல்லிடும்.
உறவுகள், ஒரு ஆதரவு, ஒரு அரவணைப்பு இருந்து கொண்டிருக்கும்
இப்ப கணவனோட சண்டைண்டா கூட அதை சொல்லக்கூடிய ஒரு உறவு அங்க இருந்தது இருந்தது.
இருக்கு நிச்சயம்.
அப்ப கணவன் வரையக்குள்ள கணவன் தங்கச்சி ஏன் இப்படி மனைவியோட கதைச்சினின்னு அப்படி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி அந்த குடும்பத்தை எல்லாரும் சேர்ந்து முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு வசந்த காலமாகத்தான் அந்த காலம் இருந்தது.
ஆனால் இன்றைய நிலையில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா கணவன் குறைபாடுகளை கொட்டி கதைக்கிற இடமா மாறிட்டு
இப்ப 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 என்ன சம்பவம்டா, இப்ப ஒரு இந்த பிரச்சனையை போய் நான் இன்னொரு ஆளுக்கு சொல்ல போனா அதை அவ எப்படி பாக்கினம் என்று சொன்னா இன்னும் அந்த பிரச்சனையை கூட கூட பெருப்பிச்சு எங்களோட குடும்பத்துக்குள்ள இன்னும் விரிசலை உண்டு பண்ணுற அளவுக்கான உறவுகள் தான் எங்களை சுத்தி இருக்குது சுத்தி இருக்கு.
பெருப்பிக்கத்தான் யோசிக்கும். ஒரு பிளவை உருவாக்குறதுல சந்தோஷம்.
அப்ப நாங்கள் எங்கட பிரச்சனை இன்னொருவருக்கு சொல்லவும் முடியாது, எங்கட பிரச்சனையை மனைவிக்கு சொல்லக்கூடிய நிலைமையில் அவாவும் இல்லை, அவாக்கு அவங்களுக்கு சொல்லக்கூடிய நிலைமையில் நாங்களும் இல்லை. இப்படியே போய்கொண்டிருக்க ஒரு கட்டத்துல ஏன் நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே இன்டர்னலா பிரிஞ்சிருக்கிற நாங்கள் சட்ட ரீதியாக பிரியலாம் என்ற மனநிலைமைக்கு அவ வரையணும் வந்து தாங்கள் தாங்கள் ஒரு தனித்துவ வாழ்க்கையை போவோமோன்றதை யோசிக்கணும்.
அது ஒரு பிரிஞ்சிருக்கிறாங்க, பிரிஞ்சிருக்கு.
மற்ற பிள்ளை பிள்ளைகளை வளர்க்கறதுல கூட குடும்ப உறவுகள் பெருசா பிட்டா இல்லை. ஒரு பக்கத்துல கணவன் பொறுப்பே விடினோம், இல்லைன்னா மனைவியின் பொறுப்பிலே விடினோம். அந்த ஒரு கூட்டு குடும்பம், அந்த குடும்பம், அந்த குடும்பம் என்றா என்ன, அதன் எதிர்காலம், பிள்ளையின் எதிர்காலம் எல்லாத்தையும் சிந்திக்காத ஒரு போலியான ஒரு சமூக முறைமைக்குள்ள நாங்க இருப்பது இலகுவாக விவாகரத்தை நோக்கி போகுது. அப்ப ஈஸியா எங்களுக்கு விவாகரத்தை எடுத்துட்டு போறோம். மற்ற விவாகரத்துன்றது ஒரு கலாச்சாரமா போயிட்டு அவன் எடுக்கிறான் இவன் எடு. இப்ப கூடுதலா நீங்க பாருங்க, சினிமாவில காட்டுறான், சினிமாவில இருக்கிற பிரபல்யங்களை நாங்கள் ஒரு ரோல் மாடலா பாக்குறோம். அவன் விவாகரத்தை எடுக்க ஏன் நாங்கள் எடுக்க கூடாதோ, அதை என்ன எடுத்தா என்ன, இப்படி என்றெல்லாம் வந்துட்டு சினிமா படம் மாதிரி வந்துட்டு.
அவர்களுடைய வாழ்க்கையும் சினிமா படம் மாதிரி தான் முடிஞ்சு
அப்ப இப்படி வந்துட்டு மற்ற இன்னும் ஒரு பிரச்சனைண்டா, இப்ப ஒரு மனைவி வேலை செய்யறவா இருந்தா ஈஸியா எடுக்கலாம், என்ன இவர் இல்லையென்றாலும் நான் அரசாங்க வேலையில வாழுவேன் என்ற ஒரு நிலைமை வந்துட்டு தனிச்சு வாழுவேன் நான், எங்கிட்ட மோட்டர் பைக் இருக்கு, எனக்கு சம்பளம் வருது, நான் தனியா வாழுவேன், எனக்கு வீடு இருக்கு வாழுவேன்.
வாழ்க்கை. எனக்கு ஒரு எனக்கு ஒரு
கணவனும் என்ன யோசிக்கிறார், இவா இல்லையென்றாலும் தன்னால் என்ன செய்ய முடியும், வாழ முடியும் என்ற நிலைமையில ஈஸியா
வாழ முடியும். ஒரு கணவன் இல்லாமல் ஒரு பெண்ணாலே தனித்து இந்த சமூகத்திலே வாழ முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும், ஒரு ஆணுக்கு பெண் இல்லாட்டியும் பரவாயில்லை என்னால் தனித்து வாழ முடியும், என்னுடைய தேவைகளை என்னால் நிறைவேற்ற முடியும் என்ற அந்த துணிச்சல், அந்த தன்னம்பிக்கை எப்படி வந்துச்சு?
இல்ல. அந்த தன்னம்பிக்கை இந்த குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிற அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு பிட்டில்லாத தன்மையில தான் அந்த ரெண்டு பேரும் தான் விரக்தி நிலைமையில தாங்கள் தாங்கள் தனியே இருக்கலாம்.
ஒரு விரக்தி நிலையில வருதுன்னு சொல்றீங்க.
ஏன்னா இப்ப கூடுதலா நீங்க பாருங்க, எல்லாரும் தனிமையை கூடுதலாக நாடுகின்ற ஒரு போக்கு இருக்கு. ஏன்னா தனியே இருந்து இருந்தே பழகிட்டார்கள். ஏன்னா கல்யாணம் செய்து அடுத்த நாளே கணவன் போயிடுறான்.
அதுதான் அதான்
அப்ப கணவன் போயிடுறான். அந்த கனிமூனோ சேர்ந்து போறதோ விருந்துக்கு போறதோ அந்த சொந்தக்காரர்கிட்ட சாப்பிட போறதோ ஒன்றுமே இப்ப இல்ல.
அந்த
எப்ப கல்யாணம் நடக்குது அடுத்த நாள் அவர் வேலைக்கு போயிடுவார்.
ஒன்றில் வேலை போறார், ஒரு வெளிநாட்டுக்கு போறார், அல்லது
அண்டில இருந்து அண்ட் ஆஹ் அண்டிலிருந்து அவ கல்யாணம் அன்றைக்கு தான் ரெண்டு பேரும் கன நேரம் இருந்திருப்பினோம். அடுத்த நாள்ல இருந்து இவா தனியா அவர் தனியா. அப்ப இருந்து இருந்து பழகிட்டது. அப்ப அவர் இல்லாமலும் தான் இருப்பேன். சில வேளை இரவும் பெற மாட்டார். இப்ப வெளி வெளி மாவட்டங்களுக்கு போறவர்கள் இரவும் பெற மாட்டார். அப்ப பழகிட்டது அவைக்கு இருந்து இப்ப பிள்ளைய தனியவே கொண்டு போய் எல்லாத்தையும் சமாளிச்சு பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதோடக்கம் எல்லாத்தையும் அவ தனியே தனியே சமாளிச்சு அவாக்கும் ஒரு வந்துட்டு இவர் இல்லை என்றாலும் தான் தனியா வாழுவன் எல்லாத்தையும் அவ சமாளிப்பா. பிள்ளைக்கு வருத்தம் வந்தோடனே ஒரு ஓட்டோவை பிடிச்சு கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதோடக்கம் வரும். தச்சல் அவ இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல பிள்ளைய தானே வளர்க்கக்கூடிய தானே தனியா எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு சமைச்சு சாப்பிடுறது கூட தானே எல்லாம் வந்தபடியா ஒரு கட்டத்துல யோசிக்கணும். அப்படி தாங்கள் விட்டு மனநிலை அதோட இல்லா போயிடும். இந்த கேட்கறதுக்கும் ஒரு சமூகமும் இல்லை என்ற. அப்ப நான் மனசுக்குள்ளேயே வச்சு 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 ஒரு கட்டத்துல எனக்கு அழுத்தம் வந்து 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 இந்த உறவே வேண்டாம், இந்த திருமணம் ஏன் செய்தன் என்ற ஒரு கட்டத்துல இன்றைய இளைஞர்களும் ஜோதிகளும் ஆட்பட்டு இருப்பது குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறது இல்லை, மற்றது வந்து அது ஒரு வாழ்க்கை எதிர்காலம் என்று சிந்திப்பதில்லை. என்னடா ரெண்டு பேருக்கும் வேலை இருக்கு, படிச்சிருக்கணும், தாங்கள் தாங்கள் தனியா வாழலாம் என்றதும்
ஆனா இதுக்குள்ள நான் இன்னொரு கேள்வி கேட்க விரும்புறேன். இப்ப உதாரணமா சாதாரணமான சமூக மட்டத்திலே ஒரு கூலி
கொண்டு போ, அல்ல யாரையும் கூட்டி கொண்டு போ, தான் பின்னேரம் தான் வருவேன் என்று சொல்லிவிட்டு அவர் வச்சிருவார். சிலவா கோல் பண்ண கூட அவர் ஆன்சர் பண்ண மாட்டார். அப்ப இவாக்கு ஒரு விரக்தி வரும், அதே மாதிரி அவருக்கும் ஒரு விரக்தி வரும். அப்ப இந்த நிலைமையில இந்த அதிக அளவில் அந்த கூடுதலாக அந்த என்ன சொல்ற வேலை வாய்ப்பை வச்சிருக்கிற அந்த சமூகங்களுக்குள்ள கூடுதல்
குழந்தைக்கான ஒரு வாழ்க்கை, சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், அயலவர்கள் எங்களை ஒரு பகடக்காயாக மாற்றக்கூடாது என்பதற்கான ஒரு போலியான உறவு பின்பற்றல், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு நெருக்கமான உறவு இருப்பது போன்ற ஒரு பாவனை, இப்படியான ஒரு போலித்தனமான வாழ்க்கையாக அண்மை கால திருமணங்கள் இருந்து கொண்டிருக்கு இல்லையா? ஏற்றுக்கொள்றீங்களா முதல்ல? ரைட். இதுக்கு பின்புலத்தில் என்ன இருக்கு? ஏன் இப்படியெல்லாம் மாறி போச்சு? ஒரு ஆயிரங்காலத்து பயிர்.